சாம்ராஜ்யம்.
எதுவுமே தகவலே இல்லைங்களா ஐயா? ஐயா, தகவல் பர்த்டே என்று யாருக்கு?
இதை சொல்லிட்டோமே. நன்றி, நன்றி.
ஐயா, என்னுடைய வாழ்த்துக்கள். இல்லை, இல்லை, என்னுடைய வாழ்த்துக்கள். தகவல் சொல்ல ஐயா. எந்த நேரம் ஐயா, எந்த நேரம் சால்வை வச்சிருப்பேன் பையில.
யாருக்கு தகவல்?
இல்லை, எனக்கே தெரியாது.
கேளுங்க, ஒருத்தர் என்ன சொல்லுவார்.
உண்மையிலே எனக்கும் தெரியாது. இவர் வரும்போது கூட எனக்கு தெரியாது. அப்புறம் ரமேஷ் சொன்னார், இந்த மாதிரி அவருக்கு பிறந்த நாள். எல்லாரும் சேர்ந்து அவருக்கு மகிழ்ச்சியோட
உள்ள வாங்க சார்.
அண்ணா, அண்ணா.
ஏதோ ஒரு 5 நிமிஷம் கூப்பிடுறேன்.
வேற மாதிரி பண்ணிடுவோம். எனக்கு தெரியல.
எல்லாரும் அப்படியே ரவுண்டா வாங்க. ரவுண்டா வாங்க. யாரும் டீ ஊத்திட்டாங்களா இங்க?
58. ரொம்ப சின்ன பையன்.
ஐயா, நீங்க அப்படி வாங்க. ஆ, வாங்க. ஆ.
ரமேஷ் வா.
அன்பிற்கும் சரவணா வந்துருமா? ஒருத்தர் எடுக்க வாங்க. அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய யோகா மாஸ்டர் திரு முனுசாமி அவர்கள் 58வது வயதில் அடியெடுத்து வைத்து அவருடைய சிறப்பான பணிகளை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காரு. நம்முடைய அமைப்புக்கு அவர் கிடைச்ச ஒரு பொக்கிஷம். ஏன்னா, இவரை வச்சு நிறைய யோகா விஷயங்களெல்லாம் நம்ம மக்களுக்கு இப்போ தெரிவிச்சோம். வருகின்ற 30ஆம் தேதி கூட நம்ம அரங்கத்தில், நம்ம ஆஃபீஸில் யோகா தினத்தை வந்து கொண்டாட போகிறோம். அதுக்கான பயிற்சி அவர் தான் கொடுக்க போகிறார். இங்கே குறைஞ்சபட்சம் ஒரு 25லேருந்து 30 பேர் இங்கே வந்து அந்த பயிற்சியை மேற்கொண்டு இருக்காங்க.
தொடர்ந்து வார வாரம் பண்ணுறதுக்கும்
வார வாரம் பண்ண போகிறாங்க. நம்ம தோழர்கள் வந்து அதை பயன்படுத்தி வாழ்க்கைக்கு தேவையானது பணம் மட்டும் இல்லை, ஆரோக்கியமும். அந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு நம்முடைய யோகா முனுசாமி அவர்கள் நிறைய மக்களுக்கு, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு அமைப்பின் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக்